Welcome to Sarasus Samayal. Deepavali ரெசிபியா இன்னைக்கு வந்து badhusha செய்ய போறோங்க. badhusha செய்யறதுக்கு திருச்சியிலேருந்து அம்மா வந்திருக்காங்க.
வணக்கம் அம்மா.
வணக்கம் வணக்கங்க.
வணக்கம், எல்லாருக்கும் வணக்கம்.
அம்மா வந்து பேபி அம்மாங்க. இவங்க வந்து திருச்சியில் இருக்காங்க. நமக்கு இதுக்கு முன்னாடி நாலஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஜிலேபி எப்படி ஈஸியாக பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வீட்லேயே வந்து செஞ்சு காட்டினாங்க. இந்த வயசுலேயே வந்து அவங்க நிறைய ரெசிபி, badhusha, முந்திரி கேக்கு, லட்டு, இன்னும் நிறைய நிறைய சொல்லிகிட்டே போகலாங்க. அவ்வளோ செய்வாங்க. இன்னைக்கு நமக்கு வந்து ஃபஸ்ட்டு இன்னைக்கு badhusha ஸ்டார்ட் பண்ணுறாங்க. badhusha கொஞ்சமாக செஞ்சுக்கலாமாங்கம்மா?
கால் கிலோ போட்டு செய்யணும்.
கால் கிலோ. பிகினர்ஸும் செய்கிற மாதிரி ரொம்ப ஈஸியான முறையில் குறைவான அளவு போட்டு இன்னைக்கு உங்களுக்காக செஞ்சு காட்ட போகிறாங்க. இப்போ badhusha செய்கிறதுக்கு கால் கிலோ மைதா எடுத்து வச்சுருக்கோங்க. நானூறு கிராம் சர்க்கரை பாகு செய்கிறதுக்காக எடுத்து வச்சுருக்கோம். நூறு நெய் எடுத்திருக்கோம். ரெண்டு சிட்டிகை ஆப்ப சோடா எடுத்துக்கலாம். கொஞ்சம் வெந்நீர் எடுத்துருக்கோங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம மாவு பிசைஞ்சிடலாம். இப்போ மைதா ஒரு பவுலில் சேர்த்தாச்சுங்க. இப்போ நெய் விட்டுக்கலாம். இப்போ நெய்யை ஊற்றிட்டு அதுலேயே வந்து வெந்நீர் விட்டுக்கிறாங்க. சமையல் சோடா தேவைக்கு நாலஞ்சு சிட்டிகை போல் சேர்த்துக்கிட்டாங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நூறு நெய் எடுத்து வச்சோங்க. அதுலேயே வந்து கொஞ்சம் மீதி வச்சாச்சு. இந்த அளவுக்கு badhusha பண்ணுறதுக்கு எழுபத்தஞ்சு மில்லி நெய் சேர்த்தா போதுங்க.
இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சிட்டு தட்டு போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் கால் மணி நேரம் வச்சுட்டு அப்புறமே badhusha ரவுண்ட் ரவுண்டாக வெள்ளை வெள்ளையாக தட்டி எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்து சர்க்கரை பாவில் நனைக்கணும்.
இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சுக்கணும். இப்போ இது ஒரு தட்டு போட்டு மூடிடலாங்க. இது ஒரு கால் மணி நேரம் ஊறட்டும், பார்க்கலாம்.
சர்க்கரை கொஞ்சம் கூட தான் இருக்கும், பாவும் மீதி இருக்கும், நனைச்சி எடுக்க வசதியாக இருக்கும். இல்லைன்னா ஒரு பக்கம் ஒட்டி ஒரு பக்கம் ஒட்டாமல் இருக்கும். அதனால் சர்க்கரை கொஞ்சம் கூட தான் எடுத்துருக்கோம்.
இப்போ பாதுஷாவுக்கு பாகு வைக்கிறதுக்காக சர்க்கரை வந்து ஒரு வாணலியில் சேர்த்தாச்சுங்க.
ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிடுறாங்க.
சரிங்க. இப்போ இது கொஞ்சம் பாகு வர்ற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணுங்க.
பால் ஊற்றி அழுக்கு எடுத்துடலாங்க.
ஓகேங்கம்மா.
போட்டுமா
ம் சர்க்கரையில் இருக்க அழுக்கு எல்லாமே இந்த மாதிரி இப்போ எடுத்தாச்சுங்க. நம்ம என்ன பாகு காய்ச்சறதா இருந்தாலுமே இந்த மாதிரி அழுக்கு எடுத்துக்கலாம். நம்ம
பாருங்க, பாகு இப்படி மெலிசாக வந்து பிசுக்கு பதம் அந்த இப்படி லைட்டாக வந்தால் போதும்.
பிசுக்கு பதம் வந்தால் போதும். ஓ சரிங்கம்மா.
ம்
இப்போ பாகு முருகாமல் இருக்கிறதுக்காக லெமன் ஜூஸ் கொஞ்சம் பிழிஞ்சு விடுறீங்க இல்லையா, ஒரு சொட்டு.
ஒரு சொட்டு ஒரு சொட்டு பிழிஞ்சு விட்டுரும் போதும்.
இது வந்து பிசுக்கு பதம் வந்துருச்சு, கம்பி பதம் கூட இல்லை. என்னங்கம்மா, கம்பி பதத்துக்கு முன்னாடியே முன்னாடியே எடுத்துட்டீங்க.
ஆமாங்க, இல்லை கொஞ்சம் முன்னாடியே எடுத்துக்கலாம்.
அது வந்து பாகு முருகாமல் இருக்கிறதுக்காக எலுமிச்சம்பழம் ஒரு பத்து சொட்டுக்கு போல் விட்டுக்கிட்டாங்க.
ம்
இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். என்னங்கம்மா, இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டுங்க.
ம்
இப்போ பாதுஷாக்கில் ரெடி பண்ணிடலாம். இப்போ மாவு கால் மணி நேரம் ஊறிடுச்சுங்க.
பிசைஞ்சிட்டு அப்படியே உருண்டை உருண்டையாக ஒட்டிக்கலாம். சைஸ் எவ்வளோ பெருசு வேணுனாலும் நம்மளுக்கு த தகுந்த மாதிரி போட்டுக்கலாம்.
இன்றைக்கி mini badhusha போடுறேன். என்னங்கம்மா,
ம்
இப்போ பாருங்கள், நல்லா வலுவலுவல்னு இந்த மாதிரி உருட்டிக்கிட்டாங்க.
உருட்டிட்டு இந்த இப்படி பெருவிரலால் ஒரு அழுத்து அழுத்தி
அவ்வளோதான்.
வச்சு வச்சு இது மாதிரி செஞ்சு வச்சுட்டு பண்ணிடலாங்க.
இப்போ badhushaவுக்கு உருண்டைகள் எல்லாத்தையுமே இந்த மாதிரி அம்மா ஒரே மாதிரி யூனிஃபார்மாக ரெடி பண்ணிட்டாங்க. நாங்கள் இன்றைக்கி mini badhusha தாங்க போட போகிறோம். அதனால் குட்டி குட்டியாக எடுத்திருக்காங்க. இப்போ வந்து ரீஃபைண்ட் ஆயில் என்னங்கம்மா, ரீஃபைண்ட் ஆயில் நல்லா காஞ்சிருச்சு.
இதை ஆ
இப்போ போட்டுடலாமாம்மா?
ஆ போட்டு எடுத்து பொரிச்சு எடுத்துடலாங்க.
இப்போ மிதமாக எண்ணெயை காய வச்சுருக்கோங்க, ரொம்ப காய வைக்கல. இப்போ வந்து ஒன்று ஒன்றா சேர்க்குறாங்க எண்ணெயில். குட்டி குட்டி badhushaக்கெலாம் ரெடி பண்ணியிருக்காங்க. இப்போ இதை ஒரு முறை வேக வச்சுட்டு எடுத்துட்டு மறுபடியும் ஒரு முறை எண்ணெயில் சேர்க்க போகிறாங்க. அதனால் இதை வந்து அரை வேக்காடு கொடுத்து எடுத்துடணும். என்னங்கம்மா?
ம் ஆமாங்க.
நல்லா இந்த மாதிரி மதந்து வர்ற ஸ்டேஜில் கரண்டியை விட்டு இந்த மாதிரி லேசாக கலக்கி விடுறாங்க.
இப்போ இது கொஞ்சம் செவந்துச்சு. இதை அரை வேக்காட்டில் எடுத்துட்டேன், எடுத்துடலாங்க. அப்புறம் இன்னொரு தடவை போட்டு எடுத்து.
ஒரு செட்டு எடுத்துட்டு எண்ணெய் லேசாக காஞ்சிருக்கும் போதே இப்போ ரெண்டாவது செட்டையும் உள்ளே சேர்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. கொஞ்சம் கைவிடாமல் பிரட்டி விட்டுக்கணுங்க. இப்போ பாருங்கள், அப்படியே கரண்டியால் லேசாக பிரட்டி பிரட்டி விடுறாங்க. இந்த மாதிரி இளம் சிவப்பாக மாறினதுக்கப்புறம் இப்போ எடுத்துடுறாங்க. இப்போ முதல் செட்டு பொரித்து வச்சதை இப்போ மறுபடியும் எண்ணெயில் சேர்க்குறாங்க. ஃபஸ்ட்டு செட்டு போட்டப்போ எப்படி பிரட்டி விட்டாங்களோ அதே மாதிரி இப்பையும் வந்து இந்த மாதிரி பிரட்டி விட்டுட்டே இருக்காங்க. இப்போ நம்ம முதல்ல அரை வேக்காடு கொடுத்து வேக வச்சதை மறுபடியும் வாணலியில் சேர்த்துட்டாங்க. எண்ணெயில் போட்டு இந்த மாதிரி பொறுமையாக நல்ல கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கிறாங்க. இப்போ இதை சர்க்கரை பாகில் சேர்க்க போகிறேன். என்னங்கம்மா?
ஆமாங்க, அப்படி சர்க்கரை பால் டைரெக்டாக போட்டுருணும். இந்த ரெண்டாவது தடவை போட்டதை இந்த சர்க்கரை பாவில் போடுறோம்.
நல்லா சூடாகவே சேர்த்துடலாம். என்னங்கம்மா?
ம் ஆமாங்க. அப்படி
நல்லா கலந்து விட்டுறோம்.
கொஞ்சம் நேரம் இருந்து அப்புறம் மேலே அரிச்சு எடுத்து பாகில் வச்சுக்கலாம்.
எடுத்துட்டு இன்னொரு செட்டு அப்புறம் போட்டுக்கலாம்.
இன்னும் இன்னொரு ஈடு இருக்குது, இதையும் இப்போ இன்னொரு தடவை ரெண்டாவது வேக்காடு இதை போடுறோம்.
அடுப்பை ரொம்ப குறைச்சி வச்சு தான் போடுறீங்க. என்னங்கம்மா?
ம் ஆமாங்க.
இப்போது ரெண்டாவது செட் போட்டதுமே நல்ல கோல்டன் கலர் வந்துருச்சுங்க. இதையும் எடுத்துடலாம். ரெண்டாவது செட்டு இந்த மாதிரி எடுத்ததையுமே இப்போ வந்து சர்க்கரை சிரப்பில் சேர்த்துட்றாங்க.
சேர்த்துட்டு எல்லாம் கலந்து ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்து அப்படியே மேலே அரிச்சு எடுத்துக்கலாம். இப்படி மிக்ஸ் பண்ண வராதுன்னா சர்க்கரை கொஞ்சம் கூட சேர்க்க வேண்டியதாக இருக்குது.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும்.
சர்க்கரை பாவு தொட்டுக்கோ தொடச்சிக்கோன்னு இருந்தால் எல்லா இடமும் மோதாதுங்கிறதுக்கு தான்
ஓ, பாகு நனைஞ்சு வராது. அதனால வந்து நம்ம கொஞ்சம் ஜாஸ்தியாக சர்க்கரை பாகு வச்சுருக்கோம்.
வச்சுருக்கோம். அந்த பாகை வேறு எது வேணால் நம்ம சௌகரியம் செஞ்சுக்கலாம்.
பண்ணிக்கலாம். ஆ,
பாகுலேருந்து இப்போ எடுத்துடுறோம் அந்த மாதிரி.
ம் இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் போல் விட்டுட்டோம் என்னங்கம்மா?
ஆமாங்க, பத்து நிமிஷம் இந்த பாகுலேயே விட்டுட்டு பாகுலேருந்து இப்போ ஒன்று ஒன்றா அப்படி எடுக்கிறோம்.
ம் எடுத்து ஒத்த ஒத்தையாக தனி தட்டில் வச்சிட்றோம்.
வச்சு மேலே எது வேணாலும் நம்ம டிசைன் பண்ணிக்கலாம்.
முந்திரி பாதாம் என்ன வேணால் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், பாகில் ஊறினது எல்லாத்தையுமே பாகுலேருந்து வெளியில் எடுத்து இந்த மாதிரி எல்லாத்துக்குமே மேலே மேலே முந்திரி வந்து கொஞ்சம் தூள் பண்ணி வச்சுருக்கேங்க, அதை வைக்கிறாங்க. நம்ம பாதாம் முந்திரி பிஸ்தா நம்ம டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி எது வேணால் வச்சுக்கலாம். அந்த பாகோட ஈரப்பதம் இருக்கும்போதே வச்சாதான் நல்லா ஒட்டுங்க.
அடுத்து இந்த அந்த முந்திரி பருப்பு கீழே உதிராமல் இருக்கிறதுக்கு ஒரு சொட்டு அப்படி அந்த முந்திரி பருப்பு மேலே இந்த பாகு அப்படி விட்டால் அந்த முந்திரி பருப்பு வந்து கீழே உதிராமல் இருக்கும்.
சர்க்கரை பாகு, சர்க்கரை பாகு விடுறீங்க. இதுலேயும் கொஞ்சம் பாகு நல்லா பிடிக்கும் இல்லையா?
ம் ஆ பாதுஷாலையும் பிடிக்கும்.
பாதுஷாலையும் பிடிக்கும்.
அந்த முந்திரியும் கீழே ரொம்ப த தூள் தூளாக உதிராமல் இருக்கும் எடுக்கும்போது. பாருங்க, அப்படி ஒன்று ஒன்றுலையும் ஒரு சொட்டு, ரொம்ப வேண்டியதில்லை, அப்படி ஒரு சொட்டு விட்டுக்கிட்டு வந்தால் போதும்.
பாருங்க, பாகு வந்து பிசுக்கு பதம் தான் வச்சாங்க, அதுவே வந்து கெட்டி ஆயிடுச்சு. எலுமிச்சம்பழம் பிழிஞ்சுமே வந்து கொஞ்சம் கெட்டி ஆயிடுச்சு. என்னங்கம்மா?
ம் சரியாக இருக்கும்.
பாருங்க, உள்ளேயெல்லாம் நல்லா ஜூஸியாக வந்திருக்குங்க. சாப்பிட்றதுக்கும் ரொம்ப அருமையாக இருந்துச்சுங்க. badhusha செய்கிறது இவ்வளோ ஈஸியாக அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு நமக்கு பேபி அம்மா இன்றைக்கி செஞ்சு காட்டியிருக்காங்க. இந்த மாதிரி பாக்ஸில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. ரொம்ப அருமையாக mini badhusha பண்ணி கொடுத்துட்டீங்க.
சரி சரிங்க, ரொம்ப சந்தோஷம்.
சரிங்க,
குட்டி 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 குட்டியாக இருக்குதுங்க.
குட்டி குட்டியாக ரொம்ப அழகாக இருக்குங்கம்மா.
நாங்கள் பூரா சின்னதாக தான் நாங்கள் செஞ்சதே இல்லை. பெருசு பெருசாக செஞ்சு தான் பழக்கமே ஒழிய சின்னதாக செஞ்சதே இல்லை. நான் பெருசாக இந்த மாதிரி டெக்கரேஷனாக இதுவோ எதுவும் தெரியாது. ஏதோ வீட்டுக்கு செய்வோம், சாப்பிடுவோம். அதனால் கொஞ்சம் சைஸ் பெருசு பெருசாக தான் செஞ்சு பழக்கம். கொஞ்சம் பாவு மீதி இருக்குது, இது வேறு எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பொட்டுக்கடலை மாவு இருந்தால் இந்த இந்த பாவை வேஸ்ட் பண்ணாமல் இந்த பாவை திருப்பி அனலை வச்சு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நாலு பொட்டுக்கடலை மாவை போட்டு கொஞ்சம் நெய் ஊற்றி ஒரு தட்டில் மைசூர் பாகு மாதிரி ஒரு பத்து வெளில வர மாதிரி அறுத்துக்கலாம். இதை பாருங்கள், எப்படி ஸ்வீட் போருமா பத்தாதா, எப்படி இருக்குது, டேஸ்ட்டாக இருக்கா என்னன்னு பாருங்கள், பார்த்து சொல்லுங்கள்.
கண்டிப்பாக badhusha வந்து நான் ஒரு நல்ல டெக்ஸ்சர் வந்திருக்குங்க. சூப்பராக இருக்குங்கம்மா.
சரி.
அதுவும் நீங்கள் அந்த ரெண்டு முறை வேக்காடு கொடுத்தீங்கல்ல, அதுதான் இதில் ப்ளஸ்ஸு.
ம் முன்னாடி எடுத்து வச்சுட்டு ஒரு அந்த ரெண்டு நிமிஷம் இருந்து திருப்பி ஒரு தடவை போட்டு அரிச்சு எடுக்கணும்.
நல்லா வாயில் வைக்கும் போதே சாப்பிட்டோன்னா கரையுதுங்க. ரொம்ப அருமையாக வந்திருக்கு. நீங்கள் சாப்பிட்டு பாருங்க.
போதும், இல்லை போதுங்க, எடுத்துக்கோங்க.
சாப்பிடுங்க நீங்கள்.
நல்லாயிருக்கும்.
நல்லா இருக்கா? நீங்கள் செஞ்சது நீங்கள் தான் சொல்லணும். அம்மா வந்து ரொம்ப அருமையாக நமக்கு செஞ்சு கொடுத்துருக்காங்க. எனக்கு வந்து கால் கிலோ மைதா மாவு எடுத்ததுக்கே வந்து ஒரு இருபத்தஞ்சுக்கு குறையாம இன்னைக்கு கிடச்சிருக்கு.
இருபத்தஞ்சி முப்பது, கொஞ்சம் ரெண்டு ரெண்டு மூணு சின்னதாக ரொம்ப குட்டியாக இருக்குது, முப்பதுக்குள்ளே
வரும். நம்ம வந்து சாதாரணமாக வந்து கொஞ்சம் பெருசாக போடணும்னு நினச்சா பதினஞ்சு கிடைக்கும்.
ம் அவ்வளோதான்.
கால் கிலோவுக்கு பதினஞ்சு badhusha மீடியம் சைஸ் போட்டிங்கன்னா கிடைக்கும். அரை கிலோ போட்டிங்க அப்படின்னா mini badhusha பண்ணால் ஐம்பதுக்கு குறையாம கிடைக்குங்க.
கண்டிப்பாக.
அம்மா வந்து சட்டுன்னு ரொம்ப சீக்கிரமாக இந்த badhushaவை நமக்காக செஞ்சு காட்டியிருக்காங்க. பிகினர்ஸும் ஈஸியாக செய்கிற விதத்தில் தான் இன்றைக்கி செஞ்சுருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you, தேங்க்யூங்கம்மா.
Thank you thank you thank you
இந்த தீபாவளிக்கு இதே அளவுகளோட நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thank you.
thank you.
Sarasu Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள். சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடிவைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. Thank you.